Asslamu alaikum ورحمة الله وبركاته. நம்மளோட Mu-Allama கிளாஸ் போயிட்டுருக்கு. இன்ஷால்லா நம்ம இந்த கிளாஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி Mu-Allama கோர்ஸோட ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். நம்மளோட Hasii Creationல Al Syed online Madrasa நடத்தும் Mu-Allama course பற்றி சொல்லியிருந்தோம். அது வந்து 1 இயர் கோர்ஸ். இன்ஷால்லா இந்த கோர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு, நல்லபடியாக போயிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அண்டு கண்டிப்பாக இந்த கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. எப்படி ஜாயின் பண்ணணும், இதுக்கு ஃபீஸ் இருக்கா, மந்த்லி மந்த்லி பே பண்ணணுமா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த சின்ன இன்ட்ரோல நம்ம அதை பற்றி கிளியர் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸ் வந்து 1 year course, totally free course தான். இந்த 1 இயர் முடிச்சதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் தருவாங்க. சர்டிஃபிகேட்க்கு மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் மந்த்லி மந்த்லி ஃபீஸான்னு கேட்டாங்க. கிடையவே கிடையாது, ஒன் டைம் தான். அந்த ஒன் டைமும் எதுக்கு அப்படின்னா சர்டிஃபிகேட்காக மட்டும்தான் நம்ம பே பண்ணுறோம், கோர்ஸ்க்காக கிடையாது. கோர்ஸ் வந்து டோட்டலி ஃப்ரீ தான். அந்த கிளாஸ் எப்படி நடக்கும், டைமிங் கேட்டிருந்தாங்க. இன்ஷால்லா கிளாஸ் வந்து ரெக்கார்டிங் தான். Because நிறைய school students, college students, house wife வந்து நம்மள சொல்கிற டைமுக்கு அவங்களால ஃப்ரீயாக இருக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தால நம்ம வந்து ரெக்கார்டட் வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கோம். இன்ஷால்லா ரெக்கார்டிங் கிளாஸ் தான். இன்ஷால்லா ஜாயின் பண்ணுறவங்க எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருப்போம், WhatsApp group link. இன்ஷால்லா அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. யூடியூப்லேயே பார்க்கலாமே, எதுக்கு WhatsApp group லிங்க்ல ஜாயின் பண்ணணும், WhatsApp குரூப்ல எதுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இன்ஷால்லா WhatsApp குரூப்ல வந்து மெயின் கிளாஸஸ் போடலாம் அப்படின்னு இருக்கும். Because நம்மளோட யூடியூப்ல அப்படிங்கிறவங்க முக்கால்வாசி கிளாஸ் போட்டாலுமே இந்த பெரிய பெரிய கிளாஸ், பெரிய பெரிய விஷயங்கள் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவா போட முடியாது. ஸோ நம்ம அதை வந்து வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு கைடு பண்ணிட்டு உங்க கூட நான் வந்து அந்த ஜேர்னியில் இருந்தால் மட்டும்தான் என்னால் அதை கிளியராக உங்களுக்கு கிளியர் பண்ண முடியும். ஸோ அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த குரூப் வழியாக நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். முக்கால்வாசி விஷயம் வந்து யூடியூப்ல தான் போடுவேன். பட் நீங்கள் வந்து சின்ன எப்படி சொல்கிறது, பெரிய பெரிய தஜ்வீத் அதெல்லாம் வந்து நான் குரான் வச்சு சொல்லி தரணும் அப்படிங்கிறனால நான் வந்து அதை வாட்ஸ்அப்பில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இன்ஷா அல்லாஹ் ஜாயின் பண்ணுறவங்க வந்து WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறமா இந்த கோர்ஸ் வந்து totally free for all Muslim girls. So அதனால முஸ்லீம் கேர்ள்ஸுக்கு அதுதான் டோட்டலி ஃப்ரீ. ஸோ இன்ஷா அல்லாஹ் ஜாயின் பண்ணுறவங்க WhatsApp group லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. முஸ்லீம் ஆகிய அனைத்து பெண்களுக்குமே இது வந்து ஃப்ரீ தான். ஸோ அதனால உங்களுக்கு தெரிஞ்ச சிஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி இன்ஷால்லா ஜாயின் பண்ண வைங்க. சப்போஸ் கோர்ஸில் ஜாயின் பண்ணலை அப்படிங்களானாலும் நம்ம போடுற இந்த சின்ன சின்ன விஷயத்த நமக்கு தெரிஞ்சிருந்தாலுமே இதுல ஏதாச்சும் நம்ம தப்பு பண்றோமா அப்படின்னு திருத்திக்கிறதுக்காக இந்த கோர்ஸ்க்காக சும்மா பாருங்க. இன்ஷால்லா இந்த கோர்ஸ் மூலமா நிறைய கத்துப்பீங்க அப்படிங்கிற ஒரு முடிவுல ஒரு எண்ணத்துல தான் இந்த கோர்ஸ் இன்ஷால்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அல் சையத் ஆன்லைன் மதர்சா. அதுக்கப்புறம் Mu-Allama கோர்ஸ்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்க. முபல்லிஹா அண்ட் ஆலிமா கோர்ஸோட பேசிக்ஸ், டோட்டலா பேசிக்ஸ் நம்ம கத்துக்கிறது தான் Mu-Allama கோர்ஸ். இது வந்து 1 இயர் கோர்ஸ். ஆன்லைன்ல படிச்சாலும் சரி ஆஃப்லைன்ல படிச்சாலும் சரி 1 இயர் கோர்ஸ். ஆல் பேசிக்குமே இதில் வந்துடும். இந்த சிலபஸில் மஸ்னூன் துவா, குரான் எப்படி படிக்கணும், எப்படி ஓதணும், தஜ்வீதோட எப்படி ஓதுறது, சட்டங்கள் அப்படின்னு எல்லாமே இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த மூலமா Mu-Allama course மூலமாக கற்றுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம ஹதீஸுமே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கோர்ஸ் முஸ்லீம்களுக்கு மட்டுமே, முஸ்லீம் பெண்களுக்கு மட்டும். இன்ஷா அல்லாஹ் கன்வெர்டட் பீப்புள் ஆல்சோ join பண்ணிக்கலாம். அனைவருக்கும் கல்வியை தேடுவது ஒரு சிறந்த சொத்தாகும். ஸோ அதனால நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு தெரியாத விஷயங்களை இந்த Mu-Allama மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த கிளாஸ் வந்து யூடியூப் அண்ட் வாட்ஸ்அப்பில் நடக்கும். சப்போஸ் நான் வாட்ஸ்அப்பில் join பண்ணலை சிஸ்டர் அப்படிங்கிறவங்க யூடியூப்பில் போகிற கிளாஸ் எல்லாமே பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அது மூலமாக நிறைய கற்றுப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இல்லை நான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணுறேன், நான் ஃபுல்லாகவே கற்றுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து WhatsApp குரூப்பில் ஆல்சோ join பண்ணிக்கோங்கம்மா. இன்ஷா அல்லாஹ் WhatsApp group லிங்கில் join பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குரூப்பில் உங்களுக்கு எப்படி அட்மிஷன் போடணும், எப்படி join பண்ணணும், எப்பப்பெல்லாம் கிளாஸ் நடக்கும் எல்லா டீட்டெயில்ஸுமே வாட்ஸ்அப்பில் கொடுத்துருவோம். இன்ஷா அல்லாஹ் அதைப்படி நம்ம வந்து கிளாஸ் நடத்துவோம் இந்த 1 இயர். அந்த 1 இயர் கோர்ஸில் டெய்லி கிளாஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்லைம்மா, டெய்லி கிளாஸ் இல்லை. Weekly 3 days class, Monday, Wednesday, Friday அப்படின்னு 3 days class வரும்.
Asslamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலி கரீம், அம்மா பஹத். ஃபர்ஸ்ட் பாடத்தில் ஃபர்ஸ்ட் அரபிக் லெட்டர் பார்க்க போகிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹ, தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், சாத், தாத், தா, ஜா, ஐன், ஐன், ஃபா, கஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹா, ஹம்சா, யா. சதகல்லாஹுல் அலியுல் அலீம். Asslamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Asslamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலை கரீம், அம்மா பஹத். போன கிளாஸில் நம்ம அரபிக் லெட்டர்ஸ் பார்த்தோம். இப்போ ஈமான் முஸம்மல், ஈமான் முஃபஷலை பற்றி பார்க்க போகிறோம். ஈமான் என்றால் என்ன? ஈமான்னா அல்லாஹ் படைத்த அனைத்தையும் நம்புவது தான் ஈமான். இப்போ அதை விரிவாக நம்ம ஈமான் முஸம்மலையும் ஈமான் முஃபஷலையும் பார்க்க போகிறோம்.
ஆமன்து பில்லாஹி கமா ஹுவ பி அஸ்மாஹிஹி வசிஃபாத்திஹி வகபில்து ஜமீஹ அஹ்காமிஹி வ அஹ்காமிர் ரசூலிஹி. பொருள்: அல்லாஹ் தன் திருப்பெயர்களுடனும் தன் சிறப்புத்தன்மைகளுடனும் எவ்வாறு இருக்கின்றானோ அவ்வாறே அல்லாஹ்வை நான் நம்பிக்கை கொண்டேன். இன்னும் அவனுடைய கட்டளைகள், அவனது திருத்தூதரின் கட்டளைகள் அனைத்தையும் நான் ஒப்புக்கொண்டேன். அடுத்து ஈமான் முஃபஸ்ஸல். ஆமன்து பில்லாஹி வ மலாஹிகதிஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி வல் யோமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ சர்ரிஹி மினல்லாஹி தஹாலா வல் பஹ்சி பஹ்தல் மௌத். அல்லாஹ்வையும் அவனுடைய மலக்குகளையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் கியாமத் நாளையும் நன்மை தீமையாவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படுகின்றன என்பதையும் மரணத்திற்கு பின் உயிர்ப்பித்து எழுப்புதலையும் நான் ஈமான் கொண்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.